வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரிசையாக நான் வந்து பாருங்க ஒவ்வொரு ராசியினோட லவ் தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு உங்கள் ராசி, அதாவது கன்னி ராசி ஜென்ஸ், உங்களோட லவ் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். பொதுவாக கன்னியை பற்றி சொல்லணும் அப்படின்னா காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு. அப்போ இவங்க எப்பயுமே வந்து பாருங்க இந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதுக்கும் மேலே புதன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதுனால கன்னி ராசி ஜென்ஸ் கிட்ட ஏதோ ஒரு ஈர்ப்பு சக்தி அப்படின்றது இருக்கும். கன்னிக்கு எப்பயுமே சேலஞ்சஸ் பிடிக்கும். சேலஞ்சஸ் இருக்கிறாங்க, அதாவது சேலஞ்சஸ் இருக்கு அப்படின்னா அவங்க பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோஹினூர் வைரம் மாதிரி மின்னுவாங்க அப்படின்றது உண்மை. அப்படிப்பட்ட கன்னி ராசி வந்து பாருங்க பார்க்கறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவா இருப்பாங்க ஜென்ஸு. அப்போ இவங்க யாரையாவது போய் வழியை அட்ராக்ட் பண்ணுமா, அதெல்லாம் தேவையே இல்லை. பொண்ணுங்க ஆட்டோமேட்டிக்காக இவங்களை பார்த்து அட்ராக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்க எப்படிங்க லவ், இவங்க லவ் பண்ணுவாங்களாங்க? ஆமாங்க, கண்டிப்பாக லவ் பண்ணுவாங்க. சரிங்க, எப்படிங்க இவங்களோட லவ் இருக்கும்? இவங்களுக்கு எது பார்த்தா, ஒரு பொண்ணை பார்த்தா என்ன பார்த்து இவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஒரு கன்னிராசி ஜென் அப்படின்னு நீங்கள் நீங்கள் கன்னிராசி ஆண், உங்களுக்கு ஒரு பொண்ணை பிடிக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் எதை பார்த்து நீங்கள் அட்ராக்ட் ஆவீங்க? பொண்ணு ரொம்ப புத்திசாலியாக இருக்கணும், ரொம்ப புத்திசாலியாக இருக்கணும். எப்படி ரொம்ப புத்திசாலி அப்படின்னா பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த நோபல் ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கணுமா? அப்படி இல்லைங்க. இப்போ நம்ம ரொம்ப சிம்பிள். இப்போ காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர், ஒரு நாலு பேர் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிள்ளை வந்து, இந்த பையன் வந்து ஒரு ஃபைனல் இயர் படிக்கிறான். இவங்க கிளாஸுக்கு அந்த பொண்ணோட அண்ணன் வந்து இந்த ஃபைனல் இயர் படிக்கிறான், பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் இயர் சேர்ந்துருக்கு. அவங்க அண்ணன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த சண்டை வந்து ஒரு பெரிய லெவல் உச்சத்துக்கு போகுது. அப்போ இந்த பொண்ணு ரொம்ப சாதுரியமாக அந்த சண்டையை வந்து டீல் பண்ணுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டீல் பண்ண வச்சு அங்கே இருக்கவங்களை சிரிக்க வைக்குது அப்படின்னாலே இந்த பையனுக்கு ரொம்ப பிடிச்சிடும். பொண்ணு ரொம்ப புத்திசாலியாக இருக்குது, பிடிக்கும். இந்த ஒரு எக்ஸாம்பிள். இன்னொரு எக்ஸாம்பிள் கூட வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, இன்டர் காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. அட காலேஜை விடுங்க, இப்போ நம்ம வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க சிஇஓ வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட், பயங்கர ஸ்ட்ரிக்ட். அவர் வந்து சிரிக்கவே மாட்டார். அவருக்கு வேலை வேலை வேலை. அதாவது ஸ்டாஃப்ஸை வந்து பார்த்திங்கன்னா மாடு மாதிரி வேலை வாங்குறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிள்ளை என்ன பண்ணும், அந்த ஹார்ட் ஒர்க் அப்படின்றத மாற்றி ஸ்மார்ட் ஒர்க் ஒரு இம்ப்ளிமெண்டேஷன்ஸ் அப்படின்றது கொடுக்கும். ஸ்மார்ட் ஒர்க் ஐடியாஸ் அப்படின்றது கொடுக்கும். அந்த சிஇஓக்கே ஐடியா கொடுக்கும். ஐடியா கொடுக்கறதுனால அங்கே இருக்க வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாக முடியும். அப்போ அந்த மாதிரி ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்க பிள்ளைங்களுக்கு அன்னைக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிள், புத்திசாலியாக இருக்கணும், ஸ்மார்ட்டாக இருக்கணும், எதையுமே வந்து பார்த்திங்கன்னா கூலாக டீல் பண்ணணும். எதுக்குமே இமோஷ்னலி வந்து கத்தி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணு அப்படிலாம் பண்ணுற பிள்ளைங்கள பிடிக்காது. ஏதாவது